மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு. எதுக்குன்னு நம்ம காட்டுக்குள்ளிட்டு வண்டியெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. என்னென்னு வந்து பார்த்தா மாப்பிள்ளைங்க தட்டை இருக்கிறாராமா. ஏனுங்க மாப்பிள்ளை மக்காச்சோளம் போட்டு அப்படியே வெட்டி விட்றீங்களா?
ஏனுங்க மச்சி? ஆமாங்க மச்சி, நல்லா மழை காலம், அதனால் வெட்டி விட்டா தும்பமில்ல பாருங்க.
ஆ என்ன மாப்பிள்ளை இங்கே சைலேஜ். ஆ நம்ம கேட்டால் கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க, கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
ஆ கேட்டு பார்க்கலாமா? வேறு மாப்பிள்ளை உழவு காட்டில் இப்படி ஓட்டிகிட்டு வந்துருக்கீங்க மாப்பிள்ளை, எப்படி மாப்பிள்ளை வெள்ளம் பண்ணுறது?
இன்னொரு அளவு ஓட்டினா போதும்.
ஆ ஏனுங்க மாப்பிள்ளை அலும்பு பண்ணுறீங்க? 60 90 HP மாப்பிள்ளை நெசந்த காட்டுக்கு வேணா ஆமாண்ணா. ஆமாம்.
இந்த மாதிரி தான் இருக்கணும்.
அவரு வேணா ஒரே மட்டமாக வெட்டி இருக்குது தங்கத்து மாமன்.
ஆ ஓசல் எடுத்து போட்டாங்களா?
ஓசல் எடுத்துட்டாங்க,
அது என்ன உள்ளே சிக்கிக்கிறாங்களா? சிக்காம வந்துடுதா?
முதல்ல எடுத்துட்டாங்க.
இல்லை அதுக்கு சொல்ல, போட்டால் சொட்டு நீர் போட்டால் உள்ளே சிக்கிக்குதுங்கிறாங்கல்ல.
அது என்னன்னு தெரியலைங்க.
ஏன் மாப்பிள்ளை தீக்கு எங்கே போகிறது?
தீய சுடுவோமா? பத்தவே இங்க. ஆனால் எங்க காண வேப்பஞ்சு மாதிரி கிடந்தது.
இல்லை எங்கள் அம்மா எடுத்து தீ வச்சிடுது.
என்ன வைக்கிறது?
வேப்பஞ்சு மாதிரி போட்டு தீய வச்சு சுட வேண்டியது.
இது வேணா அவருக்கு புத்தியே போச்சு. என்ன ரகம்
இது அட்வான்டாங்க 751.
அது வண்டி ரிவர்ஸில் வருமா இல்லை திருப்பி நிறுத்திக்குவானா?
ஏது சைடு இப்படி நிறுத்திக்குவாங்கன்னு நினைக்கிறேங்க குறுக்கு, என்னன்னு தெரியல. மேலே ஏறுங்க நல்லா தாஞ்சிரும்.
ஆஹா அவனுங்க ஏழு கலப்பையிலேயே போட்டு அடிச்சு நொறுக்கிறேன் அவன். இதில் ஓட்டுங்களா என்ன?
புத்தியே போச்சு. இன்னும் 10 நாள் போயிருந்தா கருதறிக்கல.
யாருதுங்க தங்கத்தனதா?
நம்மளது இதை பழுத்து போச்சுங்கிற தட்டு பழுத்து போச்சுங்க, காஞ்ச தட்டுங்க அப்படிங்கிற.
இதுக்கு மேலே பச்சையாக வேணா பெயிண்ட் தான் அடிக்க வைக்கணும். வரத்த வைக்கலாம்.
சத்திக்குட்டி ஓட்டு பொழக்க மாட்டேங்குது.
அவன் வார் ஃபுல்லாக இறக்கி விட்டு டயர் சுற்றி சுற்றி எடுத்துட்டு இருக்கிறியா?
நம்மளது அப்படி இறக்குன்னா அன்னைக்கு வளைச்சாப்புல வளைச்சு போ, அதுக்குள்ள ரெடி பண்ணிடலாமா?
எதைய
அது நட்டைவாது கம்முன்னு எடுத்தாந்துருந்தா இன்னைக்காவது கட் பண்ணிருக்கலாம்.
அது வேறயா?
அண்ணன் வளைஞ்சிடுதுல நட்டு கட் ஆகாம.
எந்த நட்டு பிடுங்கிடுதுண்ணே?
அது இந்த காட்டில் ஓட்டி தானே.
ஆமாம் அப்படியே திருப்பிக்கிறானா வட்ட வட்டமாக ஓட்டிட்டு வர அப்படியா?
தெரியலைங்க மச்சி, நான் இப்போ தான் வந்தேன்.
சத்திக்குட்டியும் பாரு அவள் கட்டை எத்தச்சோடு வெளியே நிற்குதுன்னு.
பாரு இருந்து ஆகுது, இது தெரியுது.
அது கற்கள் போட்டு ஒர்க் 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 ஒர்க்குன்னு எடுத்து வருது. நான் கூட கொஞ்சம் அளவு கிட்ட இருக்குன்னு பார்த்தேன்.
ஏன் நிறுத்தி விட்டான்?
ஒளி
இது சீட்டாக ஜேசிபி சீட்டாக ரொட்டேட்டாக இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை.
அப்படி செட் பண்ணாங்க, பின்னாடியே ஸ்டேரிங் மாட்டினாங்களாமா, செட் ஆகலையாமா வண்டிக்கு.
ஆ
அதே குன்னத்தூர் ரெடி பண்ணிருப்பாங்க.
ஏன் குண்டத்தில் ரெடி பண்ணியிருப்பாங்கிறீங்களா?
இந்த நாள் கொண்டு போய் விட்டா
பண்டவனுங்கிறார். இல்லைன்னாரு இவன் வெட்ட மாட்டானாட்டுங்குது. அப்படின்னு கட்டியிருந்தா
நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கட்டியிருக்கணும்.
இந்த காய் ஈஸியாக காஞ்சிருது, சிக்காது சிக்காது.
வீடு எல்லாம் உடச்சி செஞ்சுட்டேன் மாப்பிள்ள.
போலாம் போங்க.
போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள. அருமையாக போய் முறிச்சு விட்டாங்க பாரு.
வெட்டுற வேலை மிச்சம். கொஞ்சம் புடிங்கி தூக்கி போடல, கேமரா பிடிச்சதாவது இந்த காட்டுக்கு போடு.
அவனே அது எதுக்கு வருது? அப்புறம் இழுத்துக்கலாம், பொழியில் தானே கிடக்குது. இந்த காட்டுக்கு இப்படி ஒட்டியாக வரப்போகுது. ஏன் மாப்பிள்ள பொழியில் தானே கிடக்குது, விடு. நீ அடுத்து அதில் தானே வராங்க. எல்லாம் அறுக்கிறதா நான் போய் ஊருக்குள்ள சொல்லி எல்லாம் வந்து முறிச்சிட்டு போங்க.
சைட்ல சொன்னீங்கன்னா போதும், நம்ம ஊருக்குள்ள யாரும் வர மாட்டாங்க அவ்வளோக்கா.
சைட்டு காட்டுக்குள்ளே சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு தட்டுக்கு ஒவ்வொரு ஆள் நிற்கி கரெக்டாக சாக்கு சாக்கு சேர்ந்து வெயிட்டு அதுதான் அவர்.
பிடிக்குது அப்படித்தானுங்க இருக்கேன்.
மாவாட்டம்
சந்திர மாட்டேன் கையில் வருங்க.
அது இருக்குங்க. அதெல்லாம் எதுக்குங்க வாக்குறீங்க? வாய்க்குள்ளே போய் தொண்டைக்குள்ளே போகிற வேலை போகுது. கையிலுக்கு காலுக்கு பகடு பூரா அப்படித்தான் பல்லு விளக்குற.
மாமா ரொம்ப கொஞ்சம் மோஸ்டாக
அது பாம்பு ட்ரக்கு பக்கத்தில் திருப்பக்கூடாது, திரும்ப பாம்பு ட்ரக்கு
ஆ
போக்கில் போயிட்டு
போக்குல திருப்பணும்.
60 35.
பரவாயில்லைங்க.
60
58 வரும். 60 இருந்தாலுங்க இதனுடைய கீர்பல் வந்து ரன்னிங் ஸ்பீடு அதிகங்க. XP 60 இருந்தாலும் போர்டு பாம்பு ட்ரக்கெல்லாம் வந்து ரன்னிங் ஸ்பீடு அதிகம்.
ம் ம் ஆமாம்.
டெய்லர் ஓட்டணும்னு தேராட்டம் போகும், தடவே இருக்காது.
ம்
24 மணி நேரம் ஓட்டினா ஓட்டலாம்.
டெய்லருக்கெல்லாம்
இதுக்கெல்லாம் வந்து ஒரு அளவான ஸ்பீடு தான். கலப்பி அமுத்தம் கூடாது, ஒன்றும் அளவாக அப்படியே நேக்கா போய்.
இதுக்கா கொட்டு கூட்டுதா?
எனக்கு BMW எவ்வளோ வருது ரொட்டேட்டர்?
கூட்டு கூட்டு இல்லை, அவர் வேஸ் வருவானா இருக்கு.
எவ்வளோ வருதுன்னு
இப்போ 1.25 நினைக்கிறேன்.
கொட்டு கூட்டு நோக்கிறாரு.
1.28, 1.30.
கொடுத்து போட்டு.
வந்து கிடக்குது. அதெல்லாம் பொறிக்கு உள்ளே ஓட்டா தானே மாப்பிள்ளாகு. கையை புறங்கையை கட்டிட்டு நின்றுக்கோ, எடுத்து போடு மாப்பிள்ளைங்க.
எடுத்து போடுமாப்ல.
வேறு எத்தனை தின்னு ஓட்டுருக்குறான்னு ஒன்னோட இல்லை பூராத்தையும் நின்று நிற்கிறது. பார்த்தீங்கன்னா 90 HP Sonalika. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. பேட்டரி தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க, சைலன்சரை வளைச்சி கீழே மாட்டி விட்டாங்க. முன்னாடி வந்து எத்தனை கிலோ முடிக்குது மாப்பிள்ள?
800 கிலோங்க
முன்னாடி 800 கிலோ, பின்னாடி ஒரு டன் இருக்குமா வெயிட்டு?
இருக்குங்க. ஒரு டன்னுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கு.
அதனால் அதுக்கு ஆவரேஜ் பண்ணி தான் போட்டிருப்பாங்களா இருக்கு.
ஆமாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் வளர்த்தி மட்டும் கொஞ்சம் எச்சு விட்டு ஓட்டுறாங்க, அதை மட்டும் கம்மி பண்ணிட்டு சரி. இது ரெண்டாவது நடை போய் கொட்ட போகுது. முதல் நடையில் வேப்பங்கட்டையை முடிச்சு விட்டாங்க. இதை வந்து எங்கள் அம்மா பார்க்குறக்கு வந்திருக்கிறாங்க, எப்படி வெட்டுது என்னங்கிறதுக்காக. இன்றைக்கி ஒரு 4 மூட்டை முறிச்சிட்டு போங்க, நாளைக்கு பாதி இருக்குது, நாளைக்கு 4 மூட்டை முறிச்சிக்கலாம். ஒரே மூட்டை அஞ்சு
பிஞ்சா இருக்குமா சொல்லுது?
என்னங்க அத்தை?
முத்தி போச்சா பிஞ்சா இருக்குமா?
அரை தரம்.
வேவிக்கிற வதங்க.
இத்தனை நாள் தட்டு விட்டுருமா காட்டுல?
ஆங்க.
அளந்து பிடிக்க மாட்டாங்க.
அது அந்த சவுனா இருந்தா பிடிக்குங்க. சொட்டு நீர் காடெல்லாங்க.
அவைகளுக்கு சங்கத்தது
அது அதுவுமே ஓரளவுக்கு ஒரு அரடியிலேருந்து நிற்கிங்க.
கொட்டிட்டாங்களா?
ஆங்க.
ஆ என்ன இந்த ரவுண்டு போயிட்டு வந்து மடியும் தூக்கி கொட்டுவாங்க.
கொட்டுங்க கொட்டிட்டு.
10 தடவை கொட்டு.
ஓ, ஒரே நெட்டா போயிடுதா?
ஒரு ரவுண்டுக்கு ரவுண்டுக்கு கொட்டு பார்த்துக்கலாம்.
நீ கட்டுறது பார்த்தா 2 நாள் கட்டுவாங்க.
ஆமாங்க. இது 2 நாள் ஆகுது.
2 நாள் ஆகு.
அவன் மெதுவாக வெட்டுறேன்.
வர்றது 1 மணிக்கு தான் வரேன்.
அப்புறம் யாராவது வெட்டிட்டு வருவாங்க.
வண்டி இங்கே விட்டு போயிடுறாங்க. ஆளு வர்றது
ஏப்பா மத்தியானம் வராங்க அப்புறம்?
மத்தியானம் இல்லை மத்தியானம் தான் எல்லாம் வாடி கிடக்கு, வெயிட் வராது.
மாச சம்பளம் வேலைங்க.
காலையில் நேரத்தில் எல்லாம் வெயிட்டாக இருக்குல்ல பணிக்கிறதுக்கு.
அப்படியா?
அவனுங்களும் விவரமாக தான் வருவானு. நீ வேணா சொல்லிக்கலாம் பொம்பளவா.
யாரு?
ஐயோ நம்ம இல்லை இல்லை தேங்காய் போகிறோம்.
வண்டிக்காரரா?
நம்ம தட்டுன்னு இருக்கிற மிஷின் வாங்கினோம்ல, ஒரு ரேட்டு தான் வாங்கிட்டு இருந்தோம். ஏமாப்பிள்ள ஏ கிளித்தொலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த வழியை தேர்ந்தெடுத்துருக்கிற.
ஆங்க. விவசாயி எப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குதுன்னு பாருங்க.
இது வந்து நான் பண்ண தவறு தானுங்க. எருமை கட்டி விட்டுட்டேன். மோக்கணை தத்துட்டு வந்துட்டு 2-3 வரைக்கால் பிடிச்சிடுது. மாப்பிள்ளை வந்து இந்த கிளிக்கு இந்த பால் காகிதமெல்லாம் கட்டிக்கிற அப்படி இதெல்லாம் கட்டக்கூடாதுங்களாமா. இது கட்டுனா வந்து அந்த மிஷினுக்குள்ளே போய் சிக்கிரும். அதுக்கு ஒரு மாட்டுக்கு போகுது.
இல்லாத மாட்டு தீவனத்துக்கு போகாட்டி
அதனால் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் இதெல்லாம் எடுக்க போயிட்டுருக்குறோம். மாப்பிள்ளை நானும் கிட்ட வந்துடுச்சு. நானும் மாப்பிள்ளை ஓடுறான். அப்படியா மாப்பிள்ளை போயிட்டா மாப்பிள்ளை, அரைச்சிட்டா மாப்பிள்ளை, நம்பிட்டா மாப்பிள்ளை.
இது என்ன மாப்பிள்ள கோமணமா?
ஹலோ,
துணி பூரா மாப்பிள்ளை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காருங்க. பாருங்க, ஊசி வச்சுக்கிற இருக்கிற அப்படிங்க.
ஊசி வேணுமா? ஊசி இங்கேயே வச்சுட்டு போயிடும், அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். கல்லை வச்சு அமைக்க.
கல்லை வச்சு அமுத்திடுமாப்பிள்ள. இல்லை காட்டுக்குள்ளெல்லாம் பால் காகிதம் போயிட போகுது. பாலித்தீன் கவரை ஒழிக்கணும்னு நினச்சா நீங்கள் பாருங்க கல் வச்சு அமுத்துறீங்க.
விவசாயத்தை வளர்க்கணுன்னா பாலித்தீன் கவர் வச்சுட்டு ஆகணும் மாட்டேங்குது. கிளி இப்படி கடிச்சா என்ன பண்ணுறது? ஒரு வெள்ளாமை வாய்ப்பாடி எப்படி எடுக்கிறது?
வண்டி நம்ம வர்றதுக்குள்ளே இந்த பக்கம் வந்துடுதுங்க மாப்பிள்ள. பாருங்க, வெக்கு வெக்குன்னு வர அப்படி. இது நாலாவது நடைங்க மாப்பிள்ள. மக்காச்சோளமெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா தூள் தூளாக அரைச்சி போட்டுருது. இது வந்து 12 டன் கெப்பாசிட்டி உள்ள ஈச்சருங்க. 12 டன் பிடிக்கலாம் அப்படிங்கிற அப்படி. இது வந்து பார்த்தீங்கன்னா டிப்பிங்க, டிப்பிங் தான் பூராமே. உள்ளே வந்து ஹைட்ராலிக் இருக்குது, இல்லை டபுள் ஹைட்ராலிக்கு. உள்ளே வந்து டபுள் ஹைட்ராலிக் இருக்குது அடியே. இது வந்து ஃபுல்லாமே டிப்பிங். இந்தியா டைரி மில்ஸ் போடு.
இந்த சைலேஜ் எல்லாம் சேல்ஸுக்கு இல்லைங்க, இவங்க பண்ணைக்கே கரெக்டாக இருக்குதுங்கிறாங்க. பல்லடத்துக்கிட்டேங்க இவங்க லொக்கேஷனு. ஒரு ஏக்கரா இருந்தால் வருவாங்க. இவங்க காண்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா மேலே வீடியோலேயே தெரியும் பாருங்க. வீடியோ பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 800 கிலோ வரைக்கும் பிடிங்க அதிகபட்சம். அதுக்கு மேலே ஓட்டா வரையில சிந்திட்டு வந்துடுது. வண்டியோட ஹெச்பி வந்து 90 ஹெச்பி. சட்டில் ஷிஃப்ட் இருக்குது. ஃப்ரண்டில் எவ்வளோ தூரம் போதோ அதே மாதிரி பேக்லேயும் அவ்வளோ ஸ்பீடு போகுங்க. அதனால் இது பிரச்சனை இல்லை. ரோட் ரன்னிங் மட்டும் கொஞ்சம் சிரமங்கிற. அப்படி டூ வீலர்லாம் வந்தால் தெரியாதுங்க. ரோட் ரன்னிங் மட்டும் பார்த்து போய்க்கணுங்க அப்படிங்கிற. அப்படி எப்படி இருந்தாலும் இந்த சொட்டு நீர் போடுற காட்டுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி படைக்கால் வாய்க்கால் போடுற காட்டுக்கெல்லாம் இதெல்லாம் செட் ஆகாது. பாருங்க, ஒவ்வொரு தாட்டியும் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு ஒருக்கா கிரீஸ் அடிச்சுக்குவாங்களாட்டு இருக்குது. கிரீஸ் டப்பாவே வச்சுக்கிறாங்க.
பாத்தி வரப்புல முட்டு மாமாங்க.